இந்த ரெய்னி சீசனில் எல்லாருக்கும் சளி, இருமல் இந்த தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது. இதுலேருந்து எப்படி நம்ம வெளியில் வர்றதுக்கு ஒரு சூப்பரான ரெமிடி, அதான் ஒரு ரெசிபியாக பார்க்க போகிறோம். ஒரு டேஸ்டியான ரெசிபி Kollu Rasam. ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு 3 ஸ்பூன் கொள்ளு இருந்தால் போதும். அதை வந்து வெறும் வாணலில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ண கொள்ளையும் ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் தண்ணி விட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 4-5 விசில் வந்துடட்டும். ரசப்பொடிக்கு ரெடி பண்ணிக்கலாம். வீட்டிலே ரசப்பொடி இருக்குது, ஆனாலும் இப்போ வறுத்து அரைச்சி செய்யும் போது அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீம் இறங்கிடுச்சு. குக்கரை திறந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வெந்த தண்ணி, தக்காளி எல்லாத்தையும் ஸ்மாஷ் பண்ணி அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து கொள்ளில் சுண்டல் பண்ண போகிறேன், அதனால் அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா மசியணுன்னா இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்ல, அதுலேயே நீங்கள் பல்ஸ் மோட் பண்ணி கொரகொரப்பாக அரைச்சிட்டிங்கன்னா அதை அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னும் சீக்கிரமாக வெந்துடும். கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் ஒல்லியாக இருக்கிறாங்களே பசங்க, இவங்களுக்கு எப்படி இதை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ரெகுலராக எடுத்துக்கிட்டால் தான் அது வெயிட் லாஸுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து ஒரு ஒரு நாள் எப்பயாவது நடுவில் கொடுக்கும்போது இதுக்கு வந்து நல்லா ஹீட்டு கொடுக்கும் உடம்புக்கு. அதனால் சளி பிரச்சனை தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு தாராளமாக இதை கொடுக்கலாம். இப்போ வடிகட்டின கொள்ளு தக்காளி தண்ணி ரெடியாக இருக்குது. இதோட எலுமிச்ச அளவு புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு ரசப்பொடி இப்போ அரைச்சி வச்சுருந்தது போட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வந்து நுரைச்சி மேலே வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக நெய் விட்டு கடுகு, ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிடலாம். சூப்பரான சுவையான நல்ல ட்ரெடிஷ்னலான Kollu Rasam ready ஆயிடுச்சு. இப்போ இந்த மீந்து இருக்க கொள்ளை வந்து நான் அப்படியே வெங்காயம் தக்காளி போட்டு சுண்டல் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். VidhyaMinds like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.